அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் பிரவீன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பட்டுக்கோட்டை நகர காவல் நிலையத்தில் நடந்த லாக்அப் சித்திரவதைகளுக்கு எதிரான ஒரு வழக்கை வந்து பட்டுக்கோட்டை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தேன். காவல் நிலையங்களில் நடைபெற லாக்அப் சித்திரவதைகளுக்கு எதிரான வழக்குகள் எல்லாம் வந்து மாவட்ட மனித உரிமைகள் நீதிமன்றம் தான் விசாரிக்கணும்னு சொன்னேன். நான் வந்து மனு கொடுக்குறேன். அதை வந்து சிஆர்பிசியில் டூ ஹண்ட்ரடில் நான் வந்து மேஜிஸ்ட்ரேட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். பொதுவாக வந்து மனித உரிமை மீறல்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்களுக்கு நீங்கள் அப்ரோச் பண்ண முடியும். ஒன்று, மனித உரிமைகள் ஆணையத்தில் நம்ம கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண முடியும். மனித உரிமைகள் ஆணையம் என்பது இந்த வழக்குகளை விசாரித்து தீர்ப்பு வழங்கும். அந்த தீர்ப்புல வந்து பாதிக்கப்பட்ட நபருக்கு இழப்பீடு கொடுக்க அரசுக்கு பரிந்துரை செய்யும். இது பொதுவான ஒரு முறை தான். இது ஆணையம் வந்து தேசிய ஆணையம் இருக்கு, தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணையம்னு ரெண்டு இருக்கு. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து ஒரு நீதிமன்றமும் மாவட்ட நீதிமன்றங்களும் மனித உரிமைகள் நீதிமன்றங்களா வழக்குகளை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி என்னோட வழக்குகளை மாவட்ட மனித உரிமைகள் நீதிமன்றத்துக்கு அனுப்பணும். அதாவது மாவட்ட நீதிமன்றம் வேற, ஆணையம்ங்கிறது வேற. ஸோ ரெண்டுமே டிஃப்ரெண்ட் ஆக்ஷன்ஸ் எடுக்க முடியும். தென் மாநில மனித உரிமைகள் ஆணையம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகளுக்கு விசாரித்து தீர்ப்பு வழங்கி அரசுக்கு பரிந்துரை தான் பண்ண முடியும். அவங்களால தண்டனையை வந்து டைரக்டாக கொடுக்க முடியாது. ஒரு ஜெயில் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா ஆணையம் வந்து வழங்க முடியாது. அவங்களால இந்திய தண்டனை சட்ட பிரிவுகளுக்கு வந்து தண்டனை கொடுக்க முடியாது. அதை வந்து கொடுக்கறது வந்து நீதிமன்றங்கள் தான் முடியும். அதனால ஏற்படுத்தப்பட்டது தான் மாநில உரிமைகள் நீதிமன்றம் அப்படிங்கிறத ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய முதன்மை அமர்வு நீதிமன்றங்களான பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் செஷன்ஸ் ஜட்ஜி தான் வந்து ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட் அப்படிங்கிறது செயல்படும். இந்த ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட்டுங்கிறது பாதி பேருக்கு வந்து ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் இருக்கிறதுனால அதனால வழக்குகளை சரியா பதிவு பண்ண முடியாம இருக்கு. இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை வழக்குகள்லையும் பார்த்தீங்கன்னா மாநில மனித உரிமைகள் நீதிமன்றத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவா இருக்கும். எதனாலன்னு கேட்டீங்கன்னா அந்த கோர்ட்டை எப்படி அப்ரோச் பண்றதுங்கிறது பாதி பேருக்கு தெரியாது. எல்லாருக்குமே தெரிஞ்சது ஆணையம் மட்டும்தான் தெரியும். ஈஸியா வந்து மாநில உரிமை ஆணையத்தை போய் அப்ரோச் பண்ணிடுவாங்க. ஆனா இது நீதிமன்ற நடவடிக்கைகள்ங்கிறதுனால நீதிமன்றங்களுக்கு போறது யாரும் தெரியாதுங்கிறனால போறதில்ல. இந்த நீதிமன்றங்களை போய் மக்கள் அணுகிறதுக்கு என்ன ஈஸியான வேலை இருக்குங்கிறத அதான் இப்ப நம்ம சொல்ல போறோம். அந்த கடந்த பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நான் வந்து ஒரு உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை வந்து நான் வெற்றி வெற்றின்னு சொல்லிட்டு என்னோட முகநூல் பக்கத்தில் போட்டிருந்தேன். எல்லாருமே அந்த தீர்ப்பை பற்றி கேட்டிருந்தாங்க. அந்த கேட்டதுனால இந்த வீடியோவை இன்னைக்கு பதிவு பண்றேன். அந்த தீர்ப்புல கிடைச்சிருக்க வெற்றி வந்து எனக்கான வெற்றி கிடையாது, மனித உரிமைகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. ஒரு மனித உரிமைகள் நீதிமன்றத்தை வந்து முறையாக அணுகும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அதை வந்து டைரக்டா ஒரு செஷன்ஸ் ஜட்ஜிங்கிறதுனால அந்த கேஸை வந்து டைரக்டா அவங்கள்ட்ட ஃபைல் பண்ண முடியாது. ஒரு குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யணும். அந்த வழக்கை வந்து அந்த நீதித்துறை நடுவர் வந்து அந்த நீதிமன்றத்துக்கு மாற்றிடுவாங்க. வழக்கு விசாரணைகள் எல்லாம் குற்றச்சாட்டு பணையறதுலேருந்து வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே வந்து அங்கதான் நடக்கும். ஸோ செஷன்ஸ் ஜட்ஜில் தான் நடத்துவாங்க. பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் செஷன்ஸ் ஜட்ஜி தான் வந்து அந்த கேஸை விசாரிப்பாங்க. இந்த நீதிமன்றத்துக்கு ம வழக்கறிஞர் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா மக்களுக்காக இலவசமாகவே வந்து இதுக்கு வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ங்கிறவங்க வந்து இந்த செக்ஷன் மனித உரிமைகள் செக்ஷன் இருபத்தி ஒன் முப்பத்தி ஒன்னுல வந்து இலவசமாகவே கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பொதுமக்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். ஸோ இந்த நீதிமன்றங்களை எப்படி நம்ம அப்ரோச் பண்றது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, முதல் பட்டுக்கோட்டை நகர குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் நான் வந்து ஒரு வெறும் டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசியில் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன். அது ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட். பட் அந்த கம்ப்ளைண்ட்ல நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, யார் யாரெல்லாம் குற்ற எதிரிகள்னு பார்த்தீங்கன்னாக்க, அப்போதைய காவல் ஆய்வாளர் ராஜேஷ், அடுத்ததாக ரெண்டாவது குற்றவாளியாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ முத்துக்குமார், மூன்றாவது குற்றவாளி யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலு என்கிற பாலசுப்ரமணியம், அவர் சிறப்பு உதவி ஆய்வாளர். அவரும் அந்த மூணு பேருமே அந்த லாக்அப் சித்திரவதையில வச்சு அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத அந்த கம்ப்ளைண்ட். லாக்அப்ல வச்சு அடிக்கிற வழக்குகளை வந்து சாதாரணமான வழக்குகளா நீங்க கையாள முடியாது. இதெல்லாம் வந்து மனித உரிமைகள் மீறல். அதனால நீங்க அந்த வழக்குகளை வந்து மனித உரிமைகள் நீதிமன்றத்துக்கு தான் இந்த வழக்கை நீங்க பரிந்துரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் சிஆர்பிசி டூ not நைன்ல ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்றேன் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்துல. அந்த வழக்கை நீதிமன்றம் விசாரிச்சவங்க அந்த வழக்கை வந்து அந்த மனுவை ரத்து பண்ணிடுறாங்க, டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. எந்த ஒரு ரீசனுமே சொல்லாம ஒரு பெட்டிஷன் is dismiss மட்டும் இன்ஃபெக்ஷன் போட்டு டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த டிஸ்மிஸ் பண்ண பெட்டிஷனை எடுத்துட்டு நான் கிரிமினல் ரிவிஷனுக்கு வந்து மாண்புமிகு உயர்நீதிமன்றம் சென்னை மதுரை கிளை அமர்வுல நான் வந்து வழக்கு தாக்கல் செய்கிறேன். அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு மாண்புமிகு நீதியரசர் முரளி சங்கர் ஜஸ்டிஸ் வந்து வழக்கை விசாரிச்சாங்க. அந்த வழக்குல வந்து என்னோட வாதத்தை கேட்டவங்க, அது மாதிரி நான் டூ ஹண்ட்ரட்ல மட்டும்தான் கொடுத்துருக்கேங்கிறதுனால என்னோட வழக்குகளில் மனித உரிமை மீறல்ன்றதை எங்கேயுமே நான் குறிப்பிடலை அப்படிங்கிறதுனால இந்த வழக்குகளை வந்து மனித உரிமை நீதிமன்றத்துக்கு மாற்ற முடியாதுன்னு சொல்லி என்னோட பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு. இந்த மாதிரி மனித உரிமை மீறல்ங்கிறத சொன்னாதான் தெரியணுங்கிறது அவசியம் இல்லை. மனித உரிமைங்கிறது எது? ஒன்னொருத்தரோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எங்க வயலேட் ஆகுதோ அது கவர்மெண்ட் சர்வெண்டால வயலேட் ஆகும்போது அதெல்லாம் தான் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வயலேஷன் தான் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன். இதை நான் சொல்லணுங்கிறது அவசியம் இல்லை. என்னோட வழக்குகள்ல வந்து பார்க்கும்போது இந்த கம்ப்ளைண்ட்டை பார்க்கும்போதே தெரியும் இதெல்லாம் வந்து மனித உரிமை மீறல் தான் அப்படிங்கிறதுனால நான் வந்து உச்சநீதிமன்றம் வழங்கிய பலவேறு தீர்ப்புகள் எல்லாம் எடுத்து சுட்டி காட்டினதுனால இந்த வழக்கு வந்து அந்த மனு அனுமதிச்சு இன்னும் ஒரு மாத காலத்துக்குள்ள இந்த வழக்கை வந்து மனித உரிமைகள் நீதிமன்றத்துக்கு மாற்ற சொல்லி.